Lemon டீயா?
Lemon juice.
தெரியலம்மா.
தெற்கு நோக்கி செல்க.
கிளம்பும் போது சொன்ன மாதிரி.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் வந்து ஊருக்கு தான் போகிறோம், கோவில் திருவிழாக்கு. வீட்டிலேருந்து ஒரு 10 மணிக்கு வந்து நாங்கள் கிளம்புனோம். இப்போ நாங்கள் வந்து ஊருக்கு வந்தாச்சு. இப்போ மணி வந்து ஒரு 2, 2:30 இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து வழி தெரியாமல் வந்து கேட்டுட்டு இருந்தோம்.
நேரா போயா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அண்ணாச்சி, இது எந்த ஊரு? வெம்பாக்குளமா?
கும்பகோணத்துக்கு அடுத்தாப்புல இருக்குன்னு சொல்லு. கும்பகோணத்துக்கு அடுத்தாப்புல இருக்குன்னு சொல்லு.
இதுல ரைட் சைடா?
யார் மசாலா கூட டார்ச்
வழி தெரியாம தெரிஞ்சிட்டு இருக்கோம் பாருங்க.
விசாவே வீடியோ எடுப்போம். விசா
திரும்பி பாரு.
அவன் மண்டை ஒரு மாதிரி
அவங்க கூட போகாத, ரொம்ப கட்டையா தர்ற.
பக்கத்துல போக கூடாது.
இன்னும் வீடு பாதி பாதியா கெட்டி கெட்டி போட்டிருக்காங்கன்னு.
இப்போ வந்து மணி வந்து ஒரு 4 இருக்கும். 4 மணிக்கெலாம் வந்து எல்லாரும் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
11:30க்கெல்லாம் வந்துட்டாங்க.
பொங்கல் வந்து கோயிலெல்லாம் வைக்கல, இது வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ரோட்டில் தான் பொங்கல்லாம் வைக்கிறாங்க.
ஆமா, அந்த அங்க நிக்காங்க.
அங்கே டீ கிடக்குறாரு கட்டுல.
கட்டில கிடக்கிறது தங்கச்சி மாப்பிள்ள.
அதானே.
வண்டி ஓட்டிட்டு வந்தாங்க.
பல்லு இல்லை இல்ல. ஆமா, அப்புறம் பல்லு இருந்தா தானே ஓவானரி தண்ணி
இது வந்து சின்ன கிராமம்தான். ரோட் சைடில் வந்து லைட் இல்லாதனால இந்த மாதிரி விளக்கு, செல்ஃபோன் லைட்லாம் வச்சு பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க.
அவ்வளோதான், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
அடுத்து இப்போ வந்து ஆடு வெட்ட போகிறாங்க. ஆடு கோழிலாம் வெட்டுவாங்க. அங்கே ரோட் சைட்லேயே பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு ஆடு கோழிலாம் வெட்டுறவங்க வெட்டுறாங்க. இங்கே வந்து அருவா வச்சுலாம் வெட்டலை, கத்தி வச்சு தான் ஆடை வந்து கழுத்தை வந்து வெட்டுறாங்க.
ஆடு மண்டையில ஆடு கலர் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
என்ன ஊருக்கு?
ஆடு பிடிக்காங்களா? அது தெரியவே மாட்டேங்குது இங்கிட்டு.
எதுக்கு வெயிட் பண்றாங்க?
இடம் தெரிய மாட்டேங்குது எனக்கு. எடுக்க மாட்டேங்கான்.
அதான் குளிக்கிட்டுல
ஆமா.
இப்படி இரு.
இப்படி எடு, இப்படி எடு.
கோபப்பட்டா சாய முடியாது இல்ல. அடி.
கத்தி எடுத்து கத்தி வச்சு மாச்சிட்டா.
ஏன் இப்ப கத்தி வேணுமா?
ஆ,
எடுத்துக்கிறோம்.
மண்டை போடுவதே சார்.
உள்ள போட்டு விடு.
அங்க போய் நின்று கும்பிடணும்.
நாங்க எங்க இருந்தாலும் அது சாமி தான்.
போங்க. கும்பிடுடா, எங்க நேரா
யாரா?
கும்பிடு வாங்க. கும்பிடு.
இருக்கட்டும்.
கும்பிடுங்கடா. கீழே விழுந்து, கீழே வந்து கும்பிடுங்க. இன்னொரு போஸ்ட் கொடுக்குறேன். தாய்க்கு திருத்தி காக்கணுங்க. கும்பிடுங்க, சூடு அமர்றதுக்குல கும்பிடு வாங்க. நீங்க கும்பிடுங்க.
சரி சரி, பார்த்து பார்த்து, பரவாயில்ல.
இப்படி நீர் வேணாம். அங்க இங்கிட்டு வந்தேன், இங்கிட்டு மேற்கு.
இந்த ஊர் வந்து பொன்னியந்தல். அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வந்து அந்த ஊரை வந்து சுற்றி பார்க்கலான்னு தான் இப்போ போயிட்டு இருந்தோம். ஆனால் சுற்றி பார்த்தா வந்து எதுவுமே இல்லை, ஃபுல்லாக காடு தான். வீடுகளும் வந்து அந்த அளவுக்கு நிறையா இல்லை, சின்ன கிராமம்தான்.
பார்த்துட்டு அந்த பிள்ளை சொல்லுது. இந்த இருக்குல்ல, இந்த வழியா உங்க வீட்டுக்கு போயிடலாம்ல.
ஆமாம், அப்போதான் இது வழியாக தான் நாங்கள் வந்தோம்.
ஆ.
இந்த பாதை வழியாக தான் வந்தோம். இதை தான் பின்னாடி கலரை பின்னாடி கலரண்டாலோ.
கோழி ஓடுதா?
இதில் தான் தூரமாக போகணுமா?
தூரம் போகணும். இவங்க வேற ஒருத்தவங்களோட தான் இருக்கும். இதுல ஆனா இது விவசாயம் பண்ற மாதிரியா இருக்கு.
வானம் பார்த்த பூமி போல, மழை பெஞ்சாதான் விவசாயம்னு நினைக்கிறேன். எடுத்துருவானா? காய் இந்தா இருக்குல்ல பழம்.
நம்ம அப்பத்துல போய் காட்டும்.
இந்தா இருக்கு நிறையா. இந்த டிராக்டர் வழியா வந்தோம்.
ஏ பதினியா? வாங்க. எங்க இருக்கு பதினி?
இதே இது இப்போ நாங்கள் அங்கிட்டு வேம்பாத்துளி வந்தோம்னா அங்கே இருக்கும்.
பதினி இருக்கா?
ஆ, பதினஞ்சு விற்பாங்களா இப்போ?
போட்டுவே உட்காந்து உடைக்க போறீங்களா? கீழே போடுறாங்க.
விற்பாங்களாமா?
உடஞ்சிருது. நீ போகும்போது சேர்ந்த இல்ல உடச்சு வந்துட்டு வேற.
சுண்ணாம்பு பதினிமா.
சுண்ணாம்பு பதினி தான் கேட்க. கல் நல்லா இல்லை.
பல்லு
அன்னைக்கு பாண்டராசனை தந்துச்சுல கல்.
நல்லா இருக்காது, புளிக்கும்.
புளிச்ச காடியா இருந்துச்சு.
புளியங்காய் பாரு, காலங்கத்திலே புளியங்காய் பாரு தின்றுக்காது.
ஏ ப்ரெஷ் வேற எடுத்துட்டு வரல பல்லு விளக்கணும்.
நல்லா தூங்கிருக்கா. நம்மளாச்சும் யாரும் தூங்கல.
மாத்திரையை போட்டு தூங்குனீல.
ஆமா, நல்லா தூங்கிட்டா. ஏதோ 10 நிமிஷம் தூங்கணும் போய் வேற.
விட்டு விட்டு தான் தூங்குனேன், நல்லா தூங்கல.
நல்லா தூங்குறதுக்கு இல்ல.
நீ நல்லா தூக்கினா பிள்ளை ஏசி வண்டியில கூட்டு வந்திருக்கோமா, சாயமான சீட்ல போட்டு. நீங்க ஒரு இத்து போன வண்டியில கொண்டு வந்துட்டு
இப்போ பெரிய
இங்கே வந்து ஊருக்கு வரும்போது நாங்கள் வந்து நைட்டு 3 மணிக்கு தான் இங்கே வந்து சேர்ந்தோம். அப்புறம் தூங்கவும் இல்லை அந்த அளவுக்கு. அப்புறம் பொங்கல் வைக்க வேற போயாச்சா, ஒரே தூக்கமாகவே எனக்கு வந்துட்டே இருந்துச்சு.
சாப்பிட்டு குழந்தைய. ஆமா ஆமாண்டா.
இனி அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். Thank you.
நான்.